What are the fundamental principles guiding India's foreign policy? வந்து சூப்பர் கொஸ்டின் வந்து இன்டர்நேஷனல் ரிலேஷன் பேஸ் பண்ணி பாலிட்டினாவே அதில் நம்ம இன்டர்நேஷனல் ரிலேஷன் அப்படின்னு சேர்ந்து வந்துடும். ஸோ அப்போ இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வழிநடத்தும் அடிப்படை கொள்கைகள் யாவை அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்போ what are the fundamental principles guiding India's foreign policy அப்படின்னா ஃபண்டமெண்டலாக நமக்கு இந்தியா பொறுத்தவரையும் கைடிங் பிரின்சிபல்ஸ் வந்து என்ன இருக்கு ஃபாரின் பாலிசி பொறுத்தவரையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு part part of the question. அடுத்த part, discuss how this principles reflect India's constitutional and international commitments வந்து அப்படி இந்த பிரின்சிபல்ஸ் வந்து எப்படி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்லையும் நம்மளுடைய இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்லையும் இந்த பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ற இந்த கொள்கை வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்றது வந்து கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டு பார்ட் ஆஃப் the question. இது நமக்கு அப்படியே ஐஏஎஸ் எக்ஸாம்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அண்ட் டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு இதுலையும் இது வந்து டைனமிக்கான ஒரு கொஸ்டின் வந்து. ஸோ இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் நம்ம எக்ஸாம் ஹாலில் போய் எழுதும் போது வந்து அந்த அளவுக்கு நம்ம சூப்பராக ப்ரெசென்ட் பண்ண முடியாது. அப்போ முன்னாடியே நம்ம பிரைன் ஸ்டார்ம் பண்ணி இதுக்கான நோட்ஸ் மேக்கிங் பண்ணி ரிவிஷன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக செதுக்கு செதுக்கு செதுக்கிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட். ஸோ அதான் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம யோசிச்சு இப்படிலாம் கேள்வி கேட்பாங்க, இதுக்கு இப்படி ஆன்சர் ரெடி பண்ணணும்னு சொல்லி ரெடி பண்ணும்போது அதுல ஒரு பார்ட்டை எடுத்து கேட்டாலும் நம்ம செம்மையா எழுதிட்டு வந்துடலாம். இன்னொரு பார்ட்டை நம்ம அதுக்கு ரெலவெண்ட்டாக எழுதி நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்போ இதுல ரெண்டு பார்ட்டாக கேட்கலாம். ஸோ இப்போ example what are the fundamental principles guiding India's foreign policy அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பர்டிகுலராக ஏதாவது ஒரு ரீசெண்டாக நடந்த ஒரு ஈவெண்ட்டோ இல்லை ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு இன்ஸ்டிடியூஷனோ அதை பேஸ் பண்ணி கூட கேட்கலாம். அப்போ அந்த இன்ஸ்டிடியூஷன் பிளஸ் நம்மளுடைய பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஃபாரின் பாலிசி என்ன இருக்கு அப்படின்றத நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி அப்படின்றது யார் ஃப்ரேம் பண்ணாங்க அப்படின்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல யார் அப்படின்னா வந்து ஜவஹர்லால் நேரு தான் ஃப்ரேம் பண்றாரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ அவர் ஃப்ரேம் பண்ணது பஞ்சசீல் இருக்கு, நான் அலைன் மூவ்மெண்ட் இருக்கு. ஸோ அது அப்படியே அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐ கே குஜரால் வரார், அவருடைய ஃபாரின் பாலிசி. அதுக்கப்புறம் வந்து அடல் பிகாரி வாஜ்பாய் வரார், அவருடைய ஃபாரின் பாலிசி. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் வரார், அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் வந்து நரேந்திர மோடி வரார். ஸோ அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொண்டு போறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் அடுத்து இவர் வரும்போது வந்து இதுக்கு முன்னாடி வந்து லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படின்றத காங்கிரஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருவாங்க வந்து P V Narasimha Rao, I K Gujral சொல்லிட்டு இவங்களுடைய பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா. ஆனா அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து இவர் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் லுக் ஈஸ்ட்ல ஆக்ட் ஈஸ்ட்னு மாத்த, அப்ப இன்னும் நம்ம இன்னும் வேகமா செயல்படணும், அந்த நாடுகளோட நல்லுறவு பேணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஃபாரின் பாலிசி ஏன் அவசியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து எக்கனாமிக்கலா பார்க்கும்போது இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்றதுக்காக ஃபாரின் பாலிசி வந்து போடுற மாதிரி இருக்கும். செகண்ட் வந்து என்ன அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்கலா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு கண்ட்ரி நம்மள ஆக்குபை பண்ணலாம், நம்ம டெரிட்டரி கேப்சர் பண்ணலாம். இப்போ அருணாச்சல பிரதேசம் எப்படி வந்து நார்த் ஈஸ்ட் அப்படி தூக்கிட்டு போயிடலாம்னு சொல்லி சைனா வந்து பார்த்துட்டு இருக்கேன். இவங்க பாகிஸ்தான் வந்து என்னன்னு ஜம்மு காஷ்மீர் லடாக் அப்படியே மொத்தமா வந்து ஆட்டை போட்டலாம் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் பார்க்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து டெரிட்டோரியல் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு ரிசோர்ஸ் வந்து ஸோ அப்போ அங்கே இருக்கக்கூடிய வளங்களை வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் மெயின் டார்கெட்டாக வந்து இருக்கு அப்படின்னு. ஸோ அப்போ நாடு அப்படின்றது அவசியம். அப்போ அந்த நாட் அந்த நாட்டினுடைய எல்லை பரப்பு அப்படின்றது எப்படிலாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்றத நம்ம சங்க காலத்திலிருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஏன்ஷியன் டைம்ல இருந்து இப்போ வரையும் இதுதான் நடந்துட்டு இருக்க பிரச்சனையா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ உக்ரைனை கேப்சர் பண்றதை பத்தி யாரு டிஸ்கஸ் யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னா வந்து ரஷ்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால உக்ரைன் மேல வாரு அப்படின்னு பார்க்குறோம். டோட்டல் கண்ட்ரோல் உக்ரைன் கொண்டு வந்துடணும். ரஷ்யா டிஸ்இன்டகிரேட் ஆயிடுச்சு. அப்ப பல நாடுகள் சிதறண்டு உருவாகுது. அப்படி உருவான ஒரு நாடு உக்ரைன். இப்போ வந்து உக்ரைன் மேல வார் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம பாலஸ்தீன் அந்த அந்த ரீஜனை வந்து கேப்சர் பண்றதுக்கு யார் மும்முரமா இருக்குன்னா இஸ்ரேல் இருக்கு அப்படிங்கிறோம். அப்ப ஹமாஸ் அப்படின்ற ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனை வந்து அவங்க பண்ண தப்பை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பாலஸ்தீனத்து மேலேயும் வந்து வார் அனௌன்ஸ் பண்ணி அங்க இருக்கிற பகுதியை கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி ஒரு நாடு இன்னொரு நாடை வந்து கேப்சர் பண்ணுது அப்படின்னும் போது அதுல இருந்து அந்த நாடை பாதுகாக்கிறதுனா அவங்களுடைய ஃபாரின் பாலிசி ஸ்ட்ராங்கா வந்து இருக்கணும். அப்படி இருந்தா அதை வந்து என்ன பண்ணணும்னா நெகோசியேட் பண்ணி அதை வந்து தடுத்து நிப்பாட்டலாம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ ரெண்டு விதத்துக்கு ஃபாரின் பாலிசி நமக்கு அவசியமா இருக்கு அப்படின்னு. இப்போ இந்தியாஸோட ஃபாரின் பாலிசி அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அப்படி எப்படிலாம் இருந்திருக்கு, எப்படி எவால்வ் ஆயிருக்கு அப்படின்னு பார்ப்போங்க. ஸோ அதனோட பிரின்சிபல்ஸ் என்ன, ஸோ அது எப்படி வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் அண்ட் இன்டர்நேஷனல் கமிட் கமிட்மெண்ட்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபாரின் பாலிசி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா shaped civilization ethos, constitution values and practical needs of sovereign democratic republic அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப ஜென்ரல் தான். And rooted in ideals of peace, non alignment, international cooperation, respect and sovereignty ideas. India's foreign policy reflects both moralism and pragmatism and constitution of India especially under article fifty one அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுக்கலாம். நம்ம நம்ம எப்பவுமே வந்து ஆர்டிகல் வந்து மென்ஷன் பண்றது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வந்து இப்போ சட்டப்பிரிவு அப்படி பார்க்கும்போது ஃபாரின் பாலிசி பத்தி பேசுறது டிபிஎஸ்பின்னு சொல்லுவோம், directive principle of state policy அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதில் ஐம்பத்தி ஒன்று வந்து என்ன சொன்னா outlines ideas of promoting international peace and fostering respect international laws and treaties அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம அரசியலமைப்பிலே வந்து எக்ஸாக்டா இந்த ஃபாரின் பாலிசி பத்தி சொல்லியிருக்கிறது அப்படின்னா ஐம்பத்தி ஒண்ணுல இருக்கு அப்படின்னு. ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்னா என்ன, அடிப்படை கடமைகள் பார்க்கணும். அப்போ ஃபிஃப்டி ஒன் ஏ வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், ஃபிஃப்டி ஒன் தான் வந்து டிபிஎஸ்பியில் வர இன்டர்நேஷனல் பீஸ் அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக வந்து சொல்லுவோம். ஸோ இன்டர்நேஷனல் பீஸ் மட்டும் இல்லாமல் fostering respect for international law and treaties அப்படின்றத அதை நம்ம ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றத நம்மளுடைய நோக்கமாக வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுதான் வந்து நம்ம டிபிஎஸ்பியில் சொல்லியிருக்காங்க, ஸ்டேட்டோட பாலிசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ஒன் ஆர்டிகல் வந்து அதை பற்றி பேசியிருக்கு அப்படிங்கிறோம். ஸோ இப்போ நம்ம principles of Indian foreign policy அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அப்ப பார்க்கும்போது பஞ்சசீல். ஸோ பஞ்சசீல் அப்படின்னா பஞ்சசீல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா five principles of peaceful coexistence அப்படின்றதான் நம்ம நோக்கம். ஸோ அப்போ ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும், அதுக்கு ஐந்து பிரின்சிபல்ஸ் வந்து ஐந்து கட கொள்கைகளை வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோம். இது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இந்திய சீனா ஒப்பந்தத்தின் போது உருவாக்கப்பட்ட பஞ்சசீலம் இந்தியாவின் வெளிநாட்டு உறவின் அடித்தளமாக உள்ளது. அப்ப இந்தியாவோட வெளிநாட்டு ஒரு இந்தியா ஒரு வெளிநாடோட உறவு வச்சுக்குது, இப்போ பாகிஸ்தானோட, சைனாவோட, மற்ற நாடுகளோடனா அதுக்கு அடிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சுமே இருக்கு அப்படிங்கிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா mutual respect for each others territorial integrity and sovereignty வந்து. ஸோ அப்போ இரு தரப்பினரிடையே இப்போ இந்தியா சைனா இருக்குன்னா ரெண்டு பேருமே என்ன பண்ணணும்னா வந்து பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு மரியாதை செலுத்து வந்து. ஸோ அப்போ டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி என் நாட்டை வந்து பிரிக்கணும்னு நீ நினைக்கக்கூடாது.
அவர் என் நாட்டுக்குள்ள நான் எடுக்கிற டிசிஷன் நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. வந்து இதை வந்து யார்கிட்ட சொன்னோம்னா மற்ற நாடுக்கு சொன்னோம். அண்ட் மியூச்சுவல் நான் அக்ரெஷன், இரு தரப்பு ஆக்கிரமிப்பு இல்லாமல், நானும் உன்னை கேப்சர் பண்ண மாட்டேன், நீ என்னை கேப்சர் பண்ணக்கூடாது, நீ உன் டெரிட்டரியை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோ, நான் என் டெரிட்டரி நான் பாத்துக்கிறேன் வந்து. And mutual non interference in internal affairs வந்து என்னுடைய உள்நாட்டு விவகாரம் நீ தலையிடக்கூடாது, நீ கருத்து சொல்லக்கூடாது, அது என்னுடைய நாட்டு பிரச்சனை. மணிப்பூர் கலவரம் இருக்குன்னா அதை அதை வந்து கருத்து சொல்றதுக்கு யாருக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னா வந்து இப்ப நாகாலாந்துல பிரச்சனை இருக்கு, அருணாச்சல பிரதேசல ப்ராப்ளம் இருக்குன்னா சைனா வந்து வாய் திறக்கக்கூடாது வந்து. பஞ்சாப்ல ஜம்மு காஷ்மீர்ல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா பாகிஸ்தான் வாய் திறக்கக்கூடாது வந்து. ஸோ அதுதான் வந்து. And equality and mutual benefit வந்து சமத்துவம் மற்றும் இரு தரப்பின் நன்மை வந்து. அண்ட் பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ் வந்து அமைதியான சகவாழ்வு அப்படின்னு தான் நம்ம வலியுறுத்துறோம் பஞ்சசீல. India pursued the Panchsheel as a productive and peaceful of peaceful cooperation of sovereign nations instead of balance of terror and the degrading cold war tensions அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். ஏன்னா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கும்போது இந்தியாவில் இந்தியா வந்து அப்போ வேர்ல்டில் இருந்த ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா வந்து கம்யூனிஸ்ட் கேபிட்டலிஸ்ட் ரெண்டா பிரியுது. அப்போ ஒன்று யூஎஸ் பக்கம் போனோம், அப்படி இல்லைன்னா சைனா இது ரஷ்யா பக்கம் போனோம். அப்போ சைனாவா யூ ரஷ்யாவா அப்படின்னு சரி யூஎஸ்ஆ ரஷ்யாவா அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து கோல்டு வார் ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நான் அலைன்மெண்ட் யாரோட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு பாலிசி இருக்கு, அது என்னன்னு பார்க்க போறோம். ஸோ அப்போ பஞ்சசீல் நம்ம எப்போ போடுறோம் அப்படின்னா <clears throat> சைனாக்கு நமக்கு நடுவில் போடுறோம் வந்து. ஸோ அதை அதையும் வந்து தடுக்கிறதுக்கு அமைதியான சகவாழ்வுக்கு காரணமா இருக்கு அப்படிங்க. இப்போ இந்த அஞ்சு பாயிண்ட் மனப்பாடம் பண்ணிடுறது அப்படின்றது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா வந்து பஞ்சசீல் பத்தி கேட்டாங்க அப்படின்னா அழகா இதை அப்படியே எழுதணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டென் மார்க்ல பஞ்சசீல் வந்து பார்ட்டா இருந்திருக்கும், ஃபிஃப்டீன் மார்க்ல ஒரு பார்ட்டா வந்து இருக்கும். அப்படி இருந்தால் இதை அப்படியே எழுதிட்டு போயிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். வந்து அஞ்சுக்கு அஞ்சு மார்க் அஞ்சு மார்க் அதில் எடுத்துடலாம் அப்படியே. அடுத்து நான் அலைன்மெண்ட். நான் அலைன்மெண்ட் அப்படின்னு எடுக்கும்போது இது ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் இருக்கு. India was founding member of the non alignment movement அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஃபவுண்டிங் மெம்பரா வந்து இந்தியா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது important. It refused to align with any of the two power. அப்போ இப்போ நம்ம இண்டிபெண்டன்ட் வாங்கும்போது ரெண்டு கண்ட்ரி வந்து பவர்ஃபுல் கண்ட்ரி எமர்ஜ் ஆகுது. பிரிட்டன் பிரான்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், செகண்ட் வேர்ல்டு மொத்தமாக மிகப்பெரிய அளவில் லாஸ் ஆகிடும். ஜெர்மனி ஒரு பக்கம் செம்மையாடி வாங்கிடும். ஸோ அப்போ யூரோப்பியன் காண்டினென்ட்டே கொலாப்ஸ் ஆகிடும் வந்து. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா யூரோ ஏஷியாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவும் அண்ட் நார்த் அமெரிக்கன் காண்டினென்ட் இருக்கிற அமெரிக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வாரில் பெருசாக லாஸ் இருக்காது, அவங்க ரெண்டு பேரும் எமர்ஜ் ஆவாங்க வந்து. ஸோ அப்போ ரெண்டுமே ரெண்டு எமர்ஜ் ஆகும்போது ரெண்டு காண்டினென்ட்ல எமர்ஜ் ஆகும்போது இது கேபிட்டலிசமாகவும் அமெரிக்கா, அது ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிசமாக எவால்வ் ஆகுது, எமர்ஜ் ஆகுது. ஸோ அப்படி ஆகும்போது கோல்டு வார் அப்படின்னு ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் இருக்கு வந்து. ஸோ அதை வந்து என்னன்னா ரிஃப்யூஸ் பண்ணிட்டு to align with any of the two பவர்ஸோட சேரணும் அப்படின்றத இந்தியா வந்து உடன்பாடு இல்லை. This enabled India to maintain strategic autonomy and take a decision based on national interest. அப்போ தேசிய நலன் அடிப்படையில் நான் வந்து முடிவு பண்ணுவேன், நான் யார் பக்கமும் போக மாட்டேன், சண்டைக்கு போக மாட்டேன், அவரோட சேர்ந்து சண்டை போட மாட்டேன். India has no military alliance with countries of either bloc and indeed with any nation வந்து. ஸோ எந்த கண்ட்ரியோட சேர்ந்து சண்டை போடுறதுன்னு இல்லை. இப்போ நம்ம மாறி இருக்கோம். இப்போ என்ன குவாட் இருக்கு, குவாடுனா உங்களுக்கு தெரியும் வந்து என்ன, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா. யாரை யாரை யாருக்கு எதிராக நம்ம இதை ஃபார்ம் பண்ணியிருக்கோம்? சைனாக்கு எதிராக ஃபார்ம் பண்ணியிருக்கோம் வந்து. ஸோ அப்போ நம்ம நான் அலைன் மூவ்மெண்ட்ல நம்ம நம்மளுடைய அந்த பிரின்சிபல்ஸ் வந்து இப்போ என்னன்னு காத்துல பறக்க விட்டோம்னா ஆமாம் தான், அதான் உண்மை.
ஆனால் இருந்தாலும் நம்ம அப்படி நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட்டை வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனால அதை கேட்கும்போது அதை பற்றி அழகாக எழுதணும். குவாடை பற்றி கேட்டாங்கன்னா குவாட் ரொம்ப முக்கியம், அவசியம். அது இருந்தால் தான் சைனா வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை சைனா வந்து நம்மளை வந்து எப்போ வேணாலும் ஆக்குபை பண்ணிடும். இப்போ நமக்கு எதிராக வந்து சைனா வந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்தானா உடனே அவனை கவுண்டர் பண்ணுறதுக்கு சுற்றி சைனா இருக்குன்னா சைனாவுடைய வெஸ்ட்ல யார் இருக்குன்னா இந்தியா இருக்கு வந்து, சைனாவோட ஈஸ்ட்ல யாருக்குன்னா ஜப்பான் இருக்கு, சைனாவோட சவுத்துல யாருக்குன்னா ஆஸ்திரேலியா இருக்கு வந்து. இது இல்லாம வந்து சம்பந்தமே இல்லாம யூஎஸ் வந்து தூரமா இருந்தாலும் பரவாயில்ல நானும் வரேன் சண்டைக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துடும் வந்து. ஸோ அப்போ இந்த நாலு கண்ட்ரியுமே ஒன்னா சேர்ந்து சைனா வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவோட இருக்குதான் குவாட் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அங்கே அலைன் இருக்கானா இருக்கு, ஆனா இங்க சொல்றது நான் அலைன்மெண்ட். ஸோ அப்போ கேள்விக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா ஆமா கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுறது தான் நம்மளுடைய வேலையா இருக்கணும். அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து தேவையில்லாம என்ன பண்ணக்கூடாது, ஆன்சர் பண்ணக்கூடாது. கிரிட்டிக்கலி அனலைஸ் பண்ண சொன்னாதான் நான் அலைன்மெண்ட் பத்தி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படி நம்ம பிரின்சிபலாக போட்டு வச்சிருந்தாலும் நம்ம இப்போ வந்து டுவர்ட்ஸ் மோர் டுவர்ட்ஸ் வந்து யார் பக்கம் போயிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து நம்ம கேபிட்டலிசம் பக்கம் போயிட்டு இருக்கோம் அண்ட் யூஎஸ் பக்கத்துல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ட்ராட்டஜிக்கலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணியிருந்தோம். ஈவன் அது கம்யூனிஸ்ட் கண்ட்ரி, கோல்டு வார்ல கம்யூனிசத்தை வந்து பேசினாலும் நம்ம ஆல் வெதர் ஃப்ரெண்டா, ஏன்னா இந்திரா காந்தி பீரியட்ல இருந்தே நம்ம வந்து பயங்கர க்ளோஸா யாரோட இருக்கோம் அப்படின்னா வந்து ரஷ்யாவோட இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ வரையும் இருந்தோம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா யூஎஸ் பக்கம் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். பட் பேலன்ஸ் பண்ணிக்கிறோம். என்னன்னா ரிசோர்ஸ் ஆயில் வந்து கேஸ் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிக்கிறோம் வந்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து டெக்னாலஜி டிஃபென்ஸ்ன்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். அப்ப ரெண்டுமே வந்து நம்ம என்ன பண்றோம்னா பண்றோம். அப்ப அமெரிக்காவுக்கும் ஒன்றும் புரியல, என்ன நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சி கை குலுக்குறான், அங்க போனாலும் அதே பண்றான், ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நமக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டீல் வந்து பண்ணிக்கிறது சொல்லிட்டு. பட் எனிவே இவன் சைனாக்கு அகேன்ஸ்டா இருக்கான், அதனால நம்மளுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் வந்து நம்மளை சேர்த்து வச்சிருக்கு பக்கத்துல வந்து. So that is only reason அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி சைனாக்கு வந்து யூஎஸ் பயங்கரமா சப்போர்ட் பண்ணிச்சு. எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா நைன்டீன் நைன்டிஸ்லாம். காரணம் என்ன, சைனா வந்து ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டா நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் என்ன பண்ண சைனாவோட கை கோத்து சைனாவோட டெவலப்மெண்ட் காரணம் தான். இப்போ நம்மளோட கை கோத்து சைனாவை வந்து டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பட் எனிவே நம்ம நான் அலைன் மூவ்மெண்ட் அப்படின்னு வரும்போது இந்தியாஸ் நோ மிலிட்டரி அலைன்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம India attempt to maintain friendly relations with all countries அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி சிம்பிளாக தான் பாயிண்ட்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட். இந்த பாயிண்ட்ஸ் ஆனால் நம்ம படிச்சா புரியும், எக்ஸாமால ஞாபகத்துக்கே வராது. இதுதான் இருக்கிறதுல பிரச்சனை. அப்ப என்னடா படிச்சவன் ஈஸியாக தானே இருந்தது, ஆனால் ஞாபகம் வர மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்றது. முடிஞ்சா ரொம்ப முக்கியமா இருந்ததுன்னா அப்பவே அந்த ஸ்பாட்லேயே பார்க்காம எழுதி பார்த்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. எப்ப கேட்டாலும் நம்ம எழுதுறதுக்கு ரெடியா இருக்கலாம். சரி, அப்போ வந்து நம்ம பஞ்சசீல் பார்த்தாச்சு, நானாலி மூவ்மெண்ட் பார்த்தாச்சு. இதெல்லாம் நம்மளுடைய ஃபாரின் பாலிசியோட பிரின்சிபல்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். And anti colonialism and anti imperialism and anti racism. ஏன்னா நம்மகிட்ட பிரிட்டிஷ்காரங்கிட்ட சம பட பாடுபட்டது எதுக்குன்னா அவன் பண்ண இந்த விஷயத்துக்கு தான். அப்போ காலனித்துவம் இருந்தது, வந்து ஏகாதிபத்தியம் இருந்தது, இனவெறி இருந்தது. இதுக்கெல்லாம் நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சு நம்ம திருப்பி நம்ம இதே பண்ணுவோமா? பண்ணக்கூடாது, பண்ண மாட்டோம். அப்ப நம்ம போயிட்டு என்ன பண்ண மாட்டோம், சவுத் ஏசியாலையும் சவுத் ஈஸ்ட் ஏசியாலும் இல்லை ஆப்பிரிக்காலையும் இல்லை சவுத் அமெரிக்காலையும் ஏதாவது ஒரு கண்ட்ரியை நம்ம கேப்சர் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். வந்து காலனித்துவம் கிடையாது, இம்பீரியலிசம் கிடையாது, அதே மாதிரி கலோனியலிசம் கிடையாது, ரேசிசமும் கிடையாது. ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம அப்போ India supported freedom movements of Africa and Asia அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி opposite apartheid South Africa and supported Palestinian cause வந்து.
And reflects India's commitment to human rights and justice. India views that colonialism and imperialism lead exploitation of the weaker nations by the imperialist powers and affect the promotion of international peace. அப்போ காலனித்துவம் ஏகாதிபத்தியத்தோட வேலை என்னன்னா பலவீனமான நாடுகளை ஏகாதிபத்திய சக்தியால் சுரண்டுவதற்கு வழிவகுக்கிறது. சுரண்டுறாங்க. அமெ ஆப்பிரிக்கால ரிசோர்ஸ் இருக்கு, சுரண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏசியால இருக்கு, சுரண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுதான் இவங்களுடைய வேலையா இருக்கு. இப்போ இவங்க பணக்கார நாடுகளா இருந்ததுக்கான காரணம் என்னன்னா அவன் நாட்டுல உழைச்சி அவன் நாட்டுல இருக்கக்கூடிய மினரல்ஸ் யூஸ் பண்ணியோ அவன் நாட்டுல கல்டிவேட் பண்ணியோ கிடையாது. இன்னொருத்த நாட்டுல போயிட்டு அவன் இதெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு போயிட்டு இவன் டெவலப்டு கண்ட்ரியா இருக்கான் வந்து. ஸோ அதுதான் அவங்களுக்கு வெக்கமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம யூரோப்பியன் பார்லிமெண்ட்ல போய் கேட்கறது, இல்லை ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டை பார்த்து அங்க இருக்கிற ட்ரைபல் குரூப் வந்து கேட்கறது, ஆமா மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ண காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கற நிலைமை இப்போ அடிக்கடி நடந்துட்டே தான் இருக்கு வந்து. ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்டு கண்ட்ரிஸ் ரெக்ரெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெம்செல்ஸ் என்னன்னா நான் பண்ணதுக்கு நாங்கள் வருத்தப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் அமெரிக்கன் ரெவல்யூஷன் வந்து பண்றாங்க. அதுக்கு முன்னாடி அமெரிக்கால இருக்கக்கூடிய ரெட் இண்டியன்ஸ் வந்து லட்சக்கணக்கில் கொன்னு குவிக்கிறாங்க. காட்டுமிராண்டித்தனம், விலங்குகளை வேட்டையாடி எப்படி வந்து உணவுக்காகவும் அதுல இருக்கக்கூடிய அந்த ஃபர் அப்புறம் அதனுடைய ஸ்கின்னுக்காக எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி அந்த நாட்டை கேப்சர் பண்றதுக்காக அங்க இருக்கிறவங்களாம் கொன்னு குவிச்சு தான் அமெரிக்கா அப்படின்னு ஒரு நாடு உருவாகுது. அப்போ ஒரிஜினலா அங்க இருந்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் கொன்னு அந்த எண்ணத்தை அழிச்சு அதுக்கப்புறம் தான் இவங்க நாட்டை வந்து உருவாக்கிறாங்க. இப்போ அமெரிக்கன்ஸ் அப்படின்னு நாங்கள் we are Americans we are pride அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிக்கிறதுனா பிரிட்டிஷ்ல இருந்து போய் அந்த குடியேறி அங்கே செட்டில் ஆகி அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா. இப்போ எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போறாங்க, செட்டில் ஆகிறாங்க. ஒரு ஜென்ரேஷனுக்கு அப்புறமே சொந்த ஊர் என்னப்பா அப்படின்னு கேட்டால் அதுதான் எங்க ஊரு அப்படின்ற மாதிரி சொல்றோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. அப்புறம் அந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த கண்ட்ரி அந்த சிட்டிசன் அப்படின்னு ஆயிடுறாங்க வந்து. ஸோ அப்போ அதெல்லாம் மறந்துடலாமா அப்படின்னும் போது இப்போ நீங்க என்னெல்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அந்த அந்த நாடு வந்து பலவீனம் அடையிறதுக்கு காரணமா இருந்தீங்களோ இப்போ அந்த நாடு வந்து டெவலப் ஆகிறதுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். அப்ப சுரண்டை நீங்க தான் என்ன பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். அப்ப யாருக்கு சப்போர்ட் பண்றது அப்படின்னா அண்டர் டெவலப்பிங் கண்ட்ரி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் பாயிண்டா இருக்கு. அப்ப அங்க இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிற ட்ரைபல்ஸ் வந்து அவங்க எக்ஸ்டிங்க்ட் ஆகிறதுக்குள்ள அவங்க பாப்புலேஷனை சப்போர்ட் பண்ணுங்க, அவங்கள சேஃப்கார்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க மூதாதையர்லாம் நீங்க கொன்னு குவிச்சிங்க, இப்ப இருக்கிறவங்களும் பாதுகாப்பு கொடுங்க ஆஸ்திரேலியால. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து அங்க அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா நடந்துகிட்டே இருக்கணும். ஸோ பட் எனிவே நம்ம இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ ஒரு நாலு பாயிண்ட் இருக்கு. And peaceful settlement of international disputes, சர்வதேச மோதல்களை அமைதியான முறையில் தீர்த்தல், இதை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம் வந்து. ஸோ அப்போ நம்ம என்ன பண்றதுன்னா ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா அவங்களுக்கு உடனே வெப்பன்ஸை சப்ளை பண்ணி அது மூலியமா காசு பார்க்கறது. இது யாரு பண்ணுவாங்கன்னா யூஎஸ் பண்ணுவாங்க. யூஎஸ் தொடர்ந்து இதுதான் பண்ணுவோம். அப்போ கேபிட்டலிஸ்டோட ஐடியாலஜி என்னன்னா அவன்கிட்ட இருக்க வெப்பன் சும்மா இருக்குன்னா இது எப்படிடா விற்கிறதுன்னு பார்ப்பான். அப்ப விற்கிறதுக்கு ஏதாவது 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 ரெண்டு கண்ட்ரி நடுவில் பிரச்சனையை தூண்டி விடலாமான்னு பார்ப்பாங்க. தூண்டி விட்டு என்ன பண்றதுன்னா அவன் கண்ட்ரிக்கு வெப்பன்ஸ் அனுப்புறது. அதுக்கு போல அவன் கண்ட்ரியில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை வந்து இவனுக்கு தேவையா இருக்கும், அதை நீ எக்ஸ்போர்ட் பண்ணு, ஆயில் கேஸ் இருக்குன்னா எக்ஸ்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி இப்படிதான் வந்து யூஎஸ் வந்து பல இடங்கள்ல பண்ணியிருக்கு. இது எதுவுமே நடக்கல அப்படின்னா என்ன பண்ணுவோம், இவனே கிளம்பி போயிட்டு ஒரு பகுதியில வந்து வார் ஜோனா வந்து மாத்தி, இப்போ ஆப்கானிஸ்தான் எக்ஸாம்பிளா சொல்லலாம், ஒசமா பின் லேடனை பிடிக்கிறதுக்காக ஆப்கானிஸ்தான வாருக்கு போகணும் அவசியமே கிடையாது வந்து. அப்போ பின் லேடனை வந்து பிடிக்கணும் அப்படின்னா என்னது, இன்டெலிஜென்ஸ் போதும். அப்போ எந்தெந்த இடத்துல வந்து அவன் இருப்பான், பின் லேடன் இருப்பார் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்தந்த பகுதியில் இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ணி என்ன பண்ணலாம், பின் லேடனா பிடிச்சிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஆப்கானிஸ்தான் வாருக்கு ஏன் போனாங்கன்னா ரெசிஷன் இந்த American economy. அப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஷனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. அப்போ கவர்மெண்ட் கிட்ட பணம் இருக்கு, எக்கச்சக்கமாக பணம் இருக்கு. ஆனால் பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டு இருக்காங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாயிட்டு இருக்கு. பார்த்தாங்க, சரி ரைட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரீஸ் என்னன்னா ஸ்டீல் இண்டஸ்ட்ரி இருக்கு, டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, அண்ட் ஏரோஸ்பேஸ் இருக்கு அப்படின்னா அப்போ டிஃபென்ஸ் செக்டார் சம்மந்தமா என்னென்னலாம் இருக்கும் அதெல்லாம் டெவலப் பண்றதுக்கு பணம் அமெரிக்கன் கவர்மெண்ட் பணம் கொடுத்து அங்க இருக்க வெப்பனை வாங்கிட்டு போயிட்டு ஆப்கானிஸ்தான்ல பத்து வருஷம் வாரே பண்ணாங்க. ஸோ அப்போ அந்த ரெசிஷனை வந்து நான் டவுன் டவுன் ஃபேஸை சந்திக்கும் போது மார்க்கெட்டை பூஸ்ட் பண்றதுக்கும் அவனோட எக்கானமி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறதுக்காக என்ன பண்றான்னா அவனே ஆர்டிஃபிஷியலா வாருன்னு ஒன்று கிரியேட் பண்ணி அந்த வாருக்கு தேவையான சப்ளை அப்படின்றத வாங்கி என்ன பண்றாங்கன்னா அங்க டிமாண்டை வந்து கிரியேட் பண்றாங்க. அந்த டிமாண்ட் எதுனா கவர்மெண்ட் ஆர்டிஃபிஷியல் டிமாண்டை கிரியேட் பண்ணி வாருக்கு வந்து போறதுன்னு சொல்லி பண்றாங்க. இது எல்லாமே வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் டெவலப்டு கண்ட்ரிஸ் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். எஸ்பெஷலி இதை பண்றது யாரு அப்படின்னா வந்து அமெரிக்கா வந்து பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ the peaceful settlement of international disputes வந்து பண்றாங்கன்னா கிடையாது. இப்போ ட்ரம்ப் வந்து ஏன் வந்து வாலண்டியரா பண்ணிட்டு இருக்காருன்னா எனக்கு இன்டர்நேஷனல் நோபல் பிரைஸ் வந்து வேணும், அப்போ நோபல் பிரைஸ் பீஸ் பிரைஸ் எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக வாலண்டியரா இப்போ வந்து குதிச்சு பண்ணிட்டு இருக்காரு வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா அடுத்த டென் இயர் அவர் கிடையாது, ரெண்டு தடவை தான் அமெரிக்கன் அதிபராக வந்து இருக்க முடியும். ஸோ அதனால ஏற்கனவே ஒரு தடவை இருந்துட்டாரு, இப்போ அடுத்த ரெண்டாவது இப்போ இந்த பீரியட்ல வந்து இருந்துட்டு இருக்காரு வந்து. சரி எனிவே நம்ம அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம். இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பண்ணோம், இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம எதுவுமே சொல்லலை. நீங்க வந்து பேச்சுவார்த்தை மூலியமா நீங்க வந்து முடிவு கொண்டு வாங்க. டெரரிஸ்ட் தான் இந்தியா எப்பவுமே எதிர்க்கும், டெரரிசத்தை ஒழிக்கணும் தான். ஆனா அதுக்காக அந்த டெரரிஸ்டோட பேர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டு மக்களை மொத்தமா அழிக்கிறதுக்கு இந்தியா வந்து எப்பவுமே உடன்பாடா இருக்காது, உடன்படாது அப்படின்றதான். இப்போ ஈவன் பாகிஸ்தான் வார்லயும் நம்ம என்ன பண்ணோம்னா எங்கெங்கெல்லாம் டெரரிஸ்ட் கேம்ப் இருக்கோ அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சோம் வந்து. மற்றபடி நம்ம பாகிஸ்தான் ஆர்மியை வந்து நம்ம அட்டாக் பண்ணல, பாகிஸ்தான் பீப்புளை நம்ம அட்டாக் பண்ணல. இன்னோசன்ட் பீப்புள்ஸ் வந்து இருப்பாங்க அப்படின்றது கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும் வந்து. ஸோ அது தேவையில்லாத வந்து ஒரு பகைமையை வளர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதே தான் ரஷ்யா வந்து உக்ரைன் வாரில் ரஷ்யாவுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணல, உக்ரைனுக்கும் சப்போர்ட் பண்ணல. But at the same time வந்து அந்த வாரை வந்து நிப்பாட்டுறதுக்கு வீட்டோ பவர் வந்து யூஸ் பண்ண சொல்ல யூஸ் பண்ண யூஸ் பண்ணி ரஷ்யா வந்து வாரை வந்து கண்டினியூ பண்ண வச்சாங்க. அதுல ஓட்டிங் போகும்போது வந்து நம்ம வந்து உக்ரைனுக்கு ஃபேவரா நம்ம ஓட்டு போடுவோம்னு சொல்லி உக்ரைன் அதிபர் வந்து எதிர்பார்த்தார். ஆனா அதுல நம்ம இடம் போட முடியல. நம்ம என்ன சொல்றோம்னா நீங்க எங்களை வந்து ப்ரெஷர் பண்ணாதீங்க, ஏதாவது ஒரு சைடு போகணும்னு சொல்லி எங்களை ப்ரெஷர் பண்ணாதீங்க, நாங்க அதுல என்டர் ஆக மாட்டோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் வந்து பீஸ்ஃபுல்லா வந்து பேசி பேச்சுவார்த்தை மூலியமா தீர்த்துக்கிட்டு உங்க பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணிக்கோங்க அப்படின்றத இந்தியா வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. இந்த அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நேத்து இல்ல, ஜவஹர்லால் நேரு பீரியட்ல இருந்து நம்ம இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்போ இந்த India advocates for resolving conflicts through negotiation, arbitration வந்து and diplomacy and not violence அப்படின்னு பார்க்குறோம். This principle aligns with article fifty one of the constitution. அப்போ நமக்கு ஜென்ரலாகவே நம்ம இந்தியா பொறுத்தவரை ஒரு சாஃப்ட் நேச்சர் தான். நம்ம மகாத்மா காந்தி, அப்புறம் புத் புத்தர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோன்றிருக்காங்க. ஸோ இவங்களுடைய பாலிசி என்னன்னா அந்த தம்மா, இப்போ அசோகாவை எடுத்துக்கலாம் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க வந்து. ஸோ அதை ஃபாலோ பண்றதுனால நம்ம எப்பவுமே வந்து peace to us is not just fervent of hope, it is emergent necessity அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு சொன்ன அந்த கோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கிருந்து தான் வருது அப்படின்னு பார்க்குறோம். நம்ம மகாத்மா காந்தி அண்ட் இவர் புத் புத்தருடைய போதனைகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற மத தலைவர்கள்லாம் சொன்னக்கூடிய அந்த கருத்துக்களாக இருக்கட்டும், எதை வலியுறுத்துறாங்கன்னா அகிம்சை தான் வந்து. அப்புறம் அறத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றாங்க வந்து. அப்போ யாரும் யாரையும் எக்ஸ்பா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது, எல்லாரும் சமம் தான் அப்படின்ற மாதிரி வலியுறுத்துறாங்க அப்படிங்கிறோம். And support to United Nations, நம்ம யுனைடெட் நேஷன்ஸ் எப்பவுமே சப்போர்ட் பண்றோம். இந்த அதில் சொல்லவே வேண்டியதில்லை, மெம்பராக இருக்கிறோம். ப்ளஸ் வந்து பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்னா நம்ம தான் அதிகமாக வந்து கான்ட்ரிபியூட் பண்றோம், அதிகமான சோல்ஜர்ஸ் அங்கே அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And actively contributes U N peace keeping missions அப்படின்னு பார்க்குறோம் வந்து. U N Security Council to reflect contemporary realities. இப்பயும் நம்ம வந்து செக்யூரிட்டி கவுன்சில் நம்ம எங்களுக்கு மெம்பர்ஷிப் கொடுங்க பர்மனெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நம்ம கேட்குறோம், பிரேசில் கேட்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனிக்கு வந்து கேட்டுட்டு இருக்கோம் வந்து. ஸோ இந்த கண்ட்ரிலாம் காம்படேட்டராக இருக்கும். ஏன்னா பீஸ் கீப்பிங் போஸ்ட்ல இது பர்மனன்ட் கவுன்சிலில் மெம்பராக கிடச்சுன்னா வீட்டோ பவர் கிடைக்கும். வீட்டோ பவர் கிடைச்சுன்னா பல இடங்களில் நம்ம டிசிஷன் மேக்கிங்ல நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அது இந்தியா மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் ரெபப்ளிக் கண்ட்ரி அப்படின்றது உள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பல நாடு வந்து சொல்றாங்க. ஆனா சைனா வந்து என்னுடைய பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரியா இருக்கு, இவன் உள்ள வந்தா எனக்கு கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு சைனா வந்து அதை அப்போஸ் பண்ணுது. அடுத்து the respect for sovereignty and territorial integrity of other states வந்து பார்த்தீங்கன்னா பிற மாநிலங்களின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு மரியாதை செலுத்தல். மாநிலம் பிற நாடுகளின். ஸோ அந்த ஸ்டேட் அப்படின்றது வந்து இங்கே என்னன்னா நம்ம வந்து கண்ட்ரியாக தான் நம்ம வந்து respect for sovereignty and territorial of other states அப்படின்னா வந்து கண்ட்ரி தான் அந்த மீனிங் வந்து. ஸோ அப்போ நம்ம தமிழ் எழுதும்போது பிற நாடுகளின், இங்கிலீஷில் நீங்கள் ஸ்டேட்ஸ் அப்படின்னு எழுதினாலும் அது வந்து எவாலுவேட்டருக்கு வந்து புரிஞ்சிடும், நீங்கள் கண்ட்ரி தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அதுக்கடுத்து promotion of world peace and security, இது நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அண்டர் ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன்லேயே தான் இருக்கு. இதுல நம்ம தெளிவாக சொல்றதுன்னா no first use nuclear doctrine வந்து. ஸோ நம்ம அணு ஆயுதத்தை எப்பவுமே நம்ம முதல்ல பயன்படுத்தவே மாட்டோம். ஆனா நமக்கு எதிராக யாராவது பயன்படுத்தினா திருப்பி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து நம்ம சொல்லக்கூடிய டாக்டரின் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். India consider spoken universal disarmament and India has kept its nuclear option open வந்து. ஸோ அதே மாதிரி தனது அணு அணுசக்தி விருப்பங்களை திறந்து வைத்திருக்கிறேன். அண்ட் இந்தியா ஆப்போசஸ் வந்து N P T and C T B T due to the discriminatory and hegemonic nature அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நியூக்ளியர் பவராக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் அது நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க. ஆனால் யார் யூஸ் பண்ணலாம்னா பர்மனன்ட் கவுன்சில், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய அஞ்சு நாடுகள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் அதிகாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து இந்தியா வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா வந்து சைனாவுக்கு வந்து பர்மனன்ட் மெம்பராக வந்து இருக்கு, அவன் நியூக்ளியர் வெப்பன் வச்சுக்கலாம்னு சொல்லும்போது எப் சைனா வந்து ஏற்கனவே எங்கள் மேலே ரெண்டு தடவை வாருக்கு வந்திருக்கு. ஸோ அப்போ நாங்கள் வேற வழியே கிடையாது, எங்களுக்கு நியூக்ளியர் பவர் வந்து வேணும் அப்படின்றத வந்து இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நியூக்ளியர் பவர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதை வந்து இந்தியா வந்து கடுமையாக வந்து எதிர்க்குது அப்படின்னு பார்க்குறோம்.
அடுத்து ரீஜனல் கோஆபரேஷன், பிராந்திய ஒத்துழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது பிராந்திய அளவில் நம்ம ஒத்துழைப்பு அப்படின்றது மற்ற நாடுகள் இணைஞ்சு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை சொல்லணும் அப்படின்னா வந்து ஃப்ரெண்ட் வந்து சார்க்கு சொல்லலாம், பீம்ஸ்டெக் சொல்லலாம், and Indian Ocean Rim Association சொல்லலாம். இதை நம்ம தனித்தனியாக வந்து படிச்சு நம்ம நோட்ஸ் எடுக்க போகிறோம். ஒவ்வொரு பாடியாக வந்து தனித்தனியாக எடுக்க போகிறோம். நம்ம டுவெல்த் புக்லேயும் இது வந்து இருக்கு. அண்ட் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் வரக்கூடிய டாபிக் வந்து அண்ட் நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசி வந்து, அப்புறம் ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி அந்த reflects India's commitment to regional integration and security அப்படிங்கிறோம். அப்போ நெய்பருக்கு நம்ம எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் நெய்பர் வந்து பாகிஸ்தானும் சைனாவும் சரி கிடையாது அப்படின்றத நம்மளுடைய பிரச்சனை வந்து இருக்குன்னு பார்க்குறோம். அதே மாதிரி மற்ற நெய்பர்ஸ் எல்லாருமே நம்ம வந்து அனுசரிச்சு தான் போயிட்டு இருக்கோம். பங்களாதேஷா இருக்கட்டும், மாலத்தீவ்ஸா இருக்கட்டும், இவங்க வந்து நமக்கு எதிராக வந்து ஓவரா பேசினாலும், நேபாள் கூட ஓவரா பேசினாலும் நம்ம ஒரு கட்டத்துல பொறுமையா தான் டீல் பண்ணி அவனை சமாதானப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதே மாதிரி எப்பவுமே நமக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடியது அப்படின்னா பூட்டான் வந்து சொல்லலாம். வந்து எப்பவுமே நமக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ட்ராட்டஜிக்கலா நம்ம அட்டானமியா இருக்கிறதுக்கு நம்ம சில வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து குவாட் சொல்லலாம். குவாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நாலு நாடுகள் ஒன்றா சேர்ந்துதான் குவாட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த நாலு நாடு ஏற்கனவே சொன்னதான், அமெரிக்கா, அப்புறம் இந்தியா, அப்புறம் ஆஸ்திரேலியா, ஜப்பான் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இந்த நாலுமே ஒன்றா சேர்ந்து. அப்புறம் பிரிக்ஸ் அப்படின்றது வந்து பத்து நாடுகள் இப்போ இருக்கு. ஸோ அதில் ஆரம்பிக்கும் போது பிரிக் தான் வந்து பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா, அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா வருது. அதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு நாடுகள் வந்து சேர்ந்துருக்காங்க. And maintain balance relation with global powers U S A, Russia, China and Europe Union அப்படிங்கிறோம். ஸோ ஒரே நேரத்தில் நம்ம மூணு முக்கியமான குளோபல் பவர் வந்து நம்ம டீல் பண்றோம். இப்போ சைனாவோட பெருசாக நம்ம பேச்சுவார்த்தை கிடையாது. பட் நம்ம யூரோப்பியன் யூனியனோட அதே மாதிரி ரஷ்யாவோட அப்புறம் யூஎஸோட நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். And links with Commonwealth. Commonwealth அப்படின்னா பிரிட்டிஷ் வந்து எந்தெந்த நாடெல்லாம் கேப்சர் பண்ணி காலனியை வச்சிருந்தாலும் அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு காமன்வெல்த்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதுலயும் வந்து இந்தியா வந்து மெம்பரா இருக்கு அப்படின்னு. ஆனா இதுல இருக்கிறதுனால நம்ம இறையாண்மை எந்த வகையிலும் பாதிக்கப்படாது. நம்ம உள்நாட்டு விவகாரங்களை நம்ம முடிவெடுக்கிறது நம்ம தான், யாரும் தலையிட முடியாது. உதாரணத்துக்கு யுஎனும் தலையிட முடியாது, காமன்வெல்த்தும் தலையிட முடியாது, வேற எந்த நாடும் தலையிட முடியாது. And it accepted British crown as a symbolic head of Commonwealth without compromising sovereignty and republic character அப்படின்னு பார்க்குறோம். ஸோ சிம்பாலிக் ஹெட்டாக காமன்வெல்த்ல மட்டும் பிரிட்டனுடைய எம்பரர் வந்து இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய சாவனிட்டி நம்ம இலக்கலாம், ரிபப்ளிக் தான் இருக்கும். பட் காமன்வெல்த் வாலண்டியர் அசோசியேஷனாக தான் இருக்கு. எப்போனாலும் இந்தியாவிலேருந்து வெளியே வந்துடலாம். It remained Commonwealth for pragmatic reasons, economic, political and cultural பெனிஃபிட்காக நம்ம அதில் இருக்கோம். And twenty fourth Commonwealth summit வந்து எங்கே நடந்ததுன்னா நைன்டீன் எயிட்டி த்ரீ நியூ டெல்லியில் நடந்ததுன்னு இருக்கிறோம். ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன்ட் ஹோஸ்டட் இந்தியா. அடுத்து டயஸ்போரா என்கேஜ்மெண்ட், புலம்பெயர்ந்தோரோட ஈடுபாடு. அப்போ புலம்பெயர்ந்த இந்தியன்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கொண்டு வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை அவங்க இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தொழில் தொடங்குறது, அப்படி இல்லைன்னா இந்தியாவுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது அப்படின்றத வந்து கொண்டு வராங்க. இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதான் வந்து நம்ம இந்தியன் டயஸ்போராக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்ரி இயர் வந்து மகாத்மா காந்தி வந்து இந்தியாவுக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்கால ரிட்டர்ன் வந்தார்ல, ஸோ அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்ல, ஸோ அந்த இதை வந்து சொல்கிறோம். அதுக்கடுத்து conclusion, India's foreign policy mix of idealism and pragmatic deep influence by Gandhian and Nehruvian values as well as constitutional directives வந்து இதில் வந்து இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவும் நல்ல கன்க்ளூஷன். அதுக்கடுத்து இந்த பஞ்சசீல் பற்றியும் நான் அலைன்மெண்ட் பற்றியும் சாவரிட்டி பற்றியும் சொல்லலாம். And multipolar global order, India is balancing its traditional principles with strategic interest of become responsible global பவராக வந்து இப்போ இந்தியா வந்து மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ அப்போ இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கானது அப்படின்னு சொல்லும் போது வந்து இது வந்து ஏஷியனுக்கான ஒரு செஞ்சுரியா வந்து இருக்குன்றாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தது வந்து யாருக்குன்னா யூரோப்பியன் செஞ்சுரியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். டுவெண்ட்டி செஞ்சுரி அப்படின்னு பார்க்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு செஞ்சுரியும் மாறிட்டே இருக்கும். அப்போ டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரி யார் ரூல் பண்ண போறா? இப்போ ஸ்டார்டிங் பீரியட்ல இருக்கும், ஒரு குவார்டர் முடிஞ்சிருச்சு, அடுத்து இன்னும் மூணு குவார்டர் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். அடுத்த மூணு குவார்டர் டாமினன்ட் பவராக யார் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவும் இந்தியாவும் தான் இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியோட எண்டில் வந்து யார் வந்து டாமினன்ட் பவராக வந்து மாறும் அப்படின்னா ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் வந்து மாறும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது ஒரு சைக்கிள் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ டெவலப்டு கண்ட்ரிஸ் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எக்கனாமிக் வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பேன்ஷன் வந்து ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் டெவலப்பிங் கண்ட்ரி தான் அந்த இடத்த ஃபில் பண்ணுவாங்க. அப்போ டெவலப்பிங் கண்ட்ரிஸ் டெவலப்டு கண்ட்ரிஸ் ஆகிற வரையும் இவங்க வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அண்டர் டெவலப்டு கண்ட்ரிஸ் டெவலப்பிங் ஸ்டேஜுக்கு வருவாங்க. யாருன்னா இப்போ சைனாவும் இந்தியாவும் வந்து டெவலப்டு ஸ்டேஜுக்கு போகும்போது அவன் டெவலப்பிங் ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் வந்து ரூல் the world அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட் வந்து மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்ப்போம். ம் ஆனால் அதை விட்டு கொடுக்கறதுக்கு யார் மனசு வராதுன்னா நம்பர் ஒன்ல இருந்த அமெரிக்காவுக்கு மனசு வராது. அப்போ ஃபியூச்சர்ல இதை விட்டு கொடுக்கறதுக்கு சைனாவுக்கும் மனசு வராது, இந்தியாவுக்கும் மனசு வராது அப்படின்ற மாதிரி நிலைமை தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.